Hi friends, இப்போ வந்து கேப்சிகம் பன்னீர் மசாலா பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, அஞ்சு பெரிய பல்ல பூண்டு, இது வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடும். இதோட ஒரு கேப்சிகம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாலு காஷ்மீரி சில்லி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். பெப்பர் பவுட்ரு, இதோட கரம் மசாலா, சோம்பு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதில் தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இது குடமிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீரை வந்து ஒரு நூறு கிராம் பன்னீர் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ இதில் ஒரு வந்து பேன் வச்சுக்கிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டுங்க. எண்ணெய் வந்து தாராளமாக விட்டால் தான் இது வந்து இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடான பிறகு இதில் ரெண்டு பட்டை, அதாவது மூணு பட்டை சேர்த்துருக்கேன், ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நான் கரம் மசாலா சேர்க்குறதுனால இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துருக்கேன். சோம்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து இதை வந்து வறுத்துப்போம். இப்போ இந்த மசாலா ஜாமெல்லாம் நல்லா வறுத்து வாசனை வந்துருச்சு. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வந்து அரைச்சி வச்சுருக்கிறத வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா கிண்டி விட்டுப்போம். என்னுடைய வந்து பச்சை வாசனையெல்லாம் போகணும். நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் வந்து வதக்கிட்டு கூட நீங்கள் வந்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். அதுவும் இதை விட இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. இதை நான் வந்து பச்சையாகவே நான் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதில் வந்து காஷ்மீர் சில்லி அரைச்சி அதையும் இதோட நான் சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுப்போம். பச்சை வாசனை போகணும். இப்போ கொஞ்சமாக இந்த மிக்சி ஜார்லாம் அலசி அந்த தண்ணியை வந்து இதோட நம்ம விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இதோட கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுப்போம். நீங்கள் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வந்து நிறையா சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த கிரேவி வந்து நிறையா இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நிறையா வரும். பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் வந்து அப்படியே ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். இப்போ அதை நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்துப்போம். இப்போ வந்து இதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோட தனி மிளகாய் தூள் வந்து நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா வந்து காஷ்மீர் சில்லியில் வந்து காரம் இருக்காது, கலர் மட்டும்தான் இருக்கும். அதனால் இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணி கூட நீங்கள் சேர்த்துங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு நம்ம வந்து திறந்து பார்த்துப்போம். இப்போ கேப்சிகம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட வந்து பன்னீர் வந்து ஒரு நூறு கிராம் வந்து பன்னீர் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இது நல்லா வந்து கொதி வந்து நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்துட்டு இதில் வந்து நான் வந்து குடமிளகாயை சேர்த்துட்றேன். குடமிளகாயை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து இது கொஞ்சம் வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு நம்ம வந்து இதோடையே வந்து நம்ம வந்து பன்னீரையும் சேர்த்துக்கலாம். பன்னீரை நீங்கள் வந்து தோசை தவாவில் வந்து நீங்கள் வந்து போட்டு கொஞ்சம் சூடு பண்ணி கூட சேர்க்குறா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து உப்பு பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் உப்பு வந்து நல்லா மறுபடியும் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துங்க. ஜீரகம் அரை அரை டேபிள் ஸ்பூன் எடுத்து அதை நல்லா ப பவுட்ரு பண்ணிட்டேன். அதோட மேலே பெப்பர் பவுடரையும் சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் அதையும் நான் இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறோம். இப்போ இதோட வந்து பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீரை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. பன்னீர் நல்லா வெந்த பிறகு இதில் வந்து உங்களுக்கு வந்து தயிர் வேணுன்னா நீங்கள் ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு தயிர் வந்து நல்லா கெட்டி தயிராக சேர்த்துருக்கேன் நான். தண்ணியெல்லாம் நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதோட நான் தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். கலந்து விட்டுட்டு இதோட வந்து கொஞ்சம் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது சப்பாத்திக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து தயிருக்கு பதிலாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சீஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதோட கொத்தமல்லி சேர்த்து இறக்கணும்னா கேப்சிகம் பன்னீர் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.